வறுவல் எப்படி செய்யுதுங்கிறது இன்றைக்கி APPATHA SAMAYALஇல் உங்களுக்கு செஞ்சு காமிக்க போகிறேன். சேனைக்கிழங்கு வறுவலுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்ப்போம். பாருங்கள், இதே சேனைக்கிழங்கு. Madurai பக்கம் இதே சேனைக்கிழங்குன்னு சொல்லுவாங்க. இங்கிலீஷில் யாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை வந்து ஒரு 300 கிராம் எடுத்து இந்த பாருங்கள், உப்பு மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சு எடுத்துருக்கேன். வானொலி சட்டி இந்த மாதிரி லைட்டாக அமுங்குற மாதிரி இருந்தால் போதும். அரை வேக்காடு வேக வச்சு தான் வச்சுருக்கேன். அது கூட பெரட்டுறதுக்கு இந்த பாருங்கள், குழம்பு மிளகாய்த்தூள் கொஞ்சம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கரம் மசாலா தூள், கொஞ்சம் புளித்தண்ணி, இதுதான் தேவையான உப்பு, தனி மிளகாத்தூள், காரம் தேவையாக இருந்தால் தனி மிளகாத்தூள் போட்டுக்கலாம். அது பாருங்கள், வறுக்கிறதுக்கு எண்ணெய், இது வேறு ஒன்றும் இல்லை. இதை எப்படி நம்ம பிணைஞ்சு மசாலா சேர்க்குன்னு பார்ப்போம். மிளகாத்தூள் வந்து ஒரு 1.5 ஸ்பூன் போட்டிருக்கேன். தனி மிளகாத்தூள் காரத்துக்கு தக்கன போட்டுக்குங்க. நான் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். கலர் வந்து இந்த கேமராவுக்கு வந்து லைட்டாக கொஞ்சம் கலர் கம்மியாக தெரியும். அது இந்த பாருங்கள், அது கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அது கூடயே கரம் மசாலா தூள் கொஞ்சமாக, நிறையெல்லாம் தேவையில்லை. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கனால இது நிறைய தேவையில்லை. இது பாருங்கள், கொஞ்சம் போல் புளித்தண்ணி. இந்த புளித்தண்ணியை போட்டு நம்ம பிசையும் போது மீன் வறுவல் மாதிரியே டேஸ்ட் நல்லா கிடைக்கும். சில கிழங்குகள் வந்து, அதாவது கார்த்திகை மார்கழி தை மாதம் வர கிழங்குகள்லாம் அரிப்பே இருக்காது. மற்றபடி அந்த மாதத்தை தாண்டின பிறகு திருப்பி இருக்கிற 9 மாதங்களில் வர கிழங்கு வந்து நிறைய அரிப்பெடுக்கும். அந்த கிழங்கை வந்து வேக வைக்கிறதுக்கு புளித்தண்ணி சேர்த்து வேக வச்சோம்னா அரிப்பே இருக்காது, நம நமன்னு இருக்காது. இது கூட கொஞ்சம் ஆயில் சேர்த்துக்கணும் பிணைஞ்சுக்கிறதுக்கு. கொஞ்சம் ஆயிலு. புளித்தண்ணி வந்து பாருங்கள், நான் இந்த ஸ்பூனில் வந்து ஒரு 1.5 ஸ்பூன் தான் சேர்த்துருக்கேன். அந்த அளவு போதும் டேஸ்ட்டுக்கு, மீன் மாதிரியே டேஸ்ட் இருக்கும். கொஞ்சமாக நம்ம அதோட கார்ன்ஃப்ளவர் மாவு 1 டீஸ்பூன் சேர்த்துப்போம். இப்போ இது எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். தண்ணி ஊற்றி கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கிட்டு உப்பு போட்டுக்கோங்க தேவையான அளவு. கிழங்குல வேறு நான் உப்பு போட்டு கொஞ்சம் வேக வச்சுருக்கேன். இப்போ மசாலாவுக்கு நம்மளுக்கு தேவையான அளவு போட்டு அதை மிக்ஸ் பண்ணிவிட்டு டேஸ்ட் பண்ணி பார்த்துக்குங்க. இதில் கொஞ்சம் போல் தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். இப்போ மசாலா எல்லாமே மிக்ஸ் பண்ணியாச்சு. உப்புலாம் பார்த்தாச்சு, கரெக்டாக இருக்குது. இதில் இந்த மாதிரி ஸ்லைஸ் எடுத்து ஒன்று ஒன்றா இதை டிப் பண்ணி நல்லா மசாலா சேர மாதிரி இப்படி சேர்த்து வச்சுக்குவோம். பாருங்கள், இந்த மசாலா பூரா நல்லா தடவி வச்சாச்சு. நல்லா ஒரு 10 நிமிஷம் இது வந்து ஊறட்டும். 10 இல்லைன்னா 15 நிமிஷம் ஊறட்டும். அப்புறம் நம்ம பொரிச்சு எடுத்துட வேண்டியதுதான். சேனக்கிழங்கு மசாலா தடவி வச்சு 10 நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா ஊறிடுச்சு. இப்போ தோசைக்கல்லை போட்டு எடுத்துருவோம். எண்ணெயை அப்படியே தோசைக்கல்லை போட்டு ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க.
அதையும் ஒரு தடவை அப்படியே திருப்பி திருப்பி போட்டுக்கோங்க, கரெக்டாக வேகிற மாதிரி. ஒரு 2 நிமிஷம் இருந்தால் போதும் ஒரு பரட்டலுக்கு. ஏன்னா நல்லா ஊறி இருக்கனால ரொம்ப தேவை நேரம் எடுக்காது. இப்போ பாருங்கள், சேனக்கிழங்கு நல்லா வறுத்து எடுத்தாச்சு. அதாவது சேனக்கிழங்கு தவா வறுவல். இது அதாவது தோசை கட்டிலே போட்டு வறுக்கிறது. நல்லா எண்ணெயே இல்லாமல் நல்லா ஆயில் இல்லாமல் இருக்க வறுத்துருக்கோம். இது எல்லா சாதத்துக்குமே உங்களுக்கு காம்பினேஷன் சரியாக இருக்கும். பருப்பு ரசத்துக்கு, சாம்பாருக்கு, எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். எங்கள் சேனலுக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.